அனைவருக்கும் இதயமான மாலைக்கால வணக்கங்கள். முன்பணிக்காலம் முடிந்து பின்பணிக்காலம் அடர்த்தியின் குற அடர்த்தியில் குறைந்து இப்பொழுது இளவேனில் காலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பாரதி பிறந்தது குளிர் நாளில். இந்த பாரதி விழா நடப்பதும் குளிர் நாளில்தான். மகாகவி பாரதியார் அவர் பிறந்த நூற்று நாற்பத்தி இரண்டாம் பிறந்தநாள் விழா இன்று நடை நடைபெறுகிறது. ஸ்ரீராம் பாரதி கலை இலக்கிய கழகம் ஆண்டாண்டு காலமாக பாரதியார் பிறந்த நாளையொட்டி ஆண்டுக்கு மூவருக்கு பாரதி விருதை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது உலகறிந்தது. அந்த வகையில் இன்றைய நாளில் அனைவரும் திரளாக வந்திருக்கிறீர்கள். பாரதி ஒரு கவிஞன். ஆகையால் பாரதியின் அடிச்சுவட்டில் நானும் ஒரு கவிதையை கூறியே இந்த வரவேற்புரையை தொடங்க விரும்புகிறேன். காலை இளம் பரிதி வரும் அழகைக் கண்டேன், கருப்புதிர்ந்து மெலிதாக கரையக் கண்டேன், வேளை சுப வேளை என வண்ணந்தீட்டும் விந்தையினை கண்டிறைவன் வித்தை கண்டேன், சோலையது பனியில் முகம் கழுவிக்கொண்டு சுந்தரமாய் செண்டுகளாய் சிரிக்கக் கண்டேன், நாளை ஒரு வேளை வரும் என்றே நம்பி நாட்டியமாய் பூங்கொடிகள் நெளியக் கண்டேன், தென்றலுடன் குழவுகின்ற அணில்கள் கண்டேன், தாவி மரக பூக்கொறிக்கும் கிளிகள் கண்டேன், அன்றலர்ந்த வாழை இலை கோட்டில் கிளிகள் அவசரமாய் செய்திகளை படிக்கக் கண்டேன், ஒன்றிரண்டு மைனாக்கள் உறக்கக் கூவி உயர்ந்து வரும் கதிர்களினை எண்ணக் கண்டேன், வென்று விழக் கண்ணுருட்டி வெகுண்டாற் போல வெப்பமுடன் கதிரவனின் வருகை கண்டேன், தாழ்ந்திருந்த புதுவெள்ளி வானில் கோலம் தங்கமென மெருகேறி தவழக் கண்டேன், சூழ்ந்திருந்த இருள் கூட்டம் சொல்லாமலே சுழற்கண்டு தோற்றோடி சரியக் கண்டேன், வீழ்ந்திருந்த உடல் கூட்டம் விழித்து கொண்டு விடிவுகளில் நாட்டமுடன் விரையக் கண்டேன், ஆழ்ந்திருந்த கருமையது அகன்றாற் போல அறியாமை அகன்றால்தான் உலகம் வாழும். இந்த அறியாமை அகன்றால்தான் உலகம் வாழும். இந்த அறியாமை அகன்றால்தான் உலகம் வாழும் வாழும் என்று சொன்னவன் நான் அல்ல, பாரதி. இந்த அறியாமை அகல்வதற்காகவே எண்ணற்ற எழுச்சிமிக்க பாடல்களை எழுதியவன் பாரதி. அன்றைய விடுதலை காலத்தில் கூட அறியாமையால் தான் நாம் வெள்ளையரை வீரியமாக எதிர்க்கவில்லை என்று பாடினான். அதற்காகவே தன்னுடைய நாட்டினரே அவன் சாடினான்.
அத்தகைய பாரதியின் புகழ் இன்று வரை நிலைத்திருப்பதற்கு காரணம் அவன் எழுத்தில் இருந்த உண்மை, அதிலிருந்த நேர்மை. அந்த உண்மையும் நேர்மையும் அழகாக நெசவு செய்யப்பட்ட கவிதைகளால், பாடல்களால் இன்றும் கூட நாம் பாரதிக்கு விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். நூற்றாண்டு கல காலம் கல கடந்த நிலையிலும் இன்றும் நாம் பாரதியை நினைத்து மனம் கனத்து கொண்டிருக்கிறோம். பாரதியை நினைத்தால் மனம் கனக்கிறது, ஆனால் நெஞ்சம் வலுக்கிறது, வலுவடைகிறது. அதுதான் பாரதியின் சிறப்பு. புலமையும் வறுமையும் சேர்ந்தே பிறந்தது என்பார்கள். இருக்கலாம், ஆனால் புலமையும் செழுமையும் சேர்ந்தே பிறந்தது பாரதியிடம். அதனால் தான் இன்று வரை பாரதியின் பாடல்களின் செழுமையை நாம் சுவைத்து கொண்டிருக்கிறோம். இத்தனை காலங்கள் கடந்த பின்னரும் பாரதியை நாம் ஏன் போற்றிக் கொள்கிறோம் என்றால், அந்த ஒரு சுதந்திர நாட்களில் அவன் கண்ட காட்சிகள், அவன் நெஞ்சில் பதிந்தவை, அவனுக்கு இருந்த வேகத்தை அவன் வெளியிட முடியாமல் தவித்தவை அனைத்தையும் பதிவு செய்திருக்கிறான். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று அவன் மா பராசக்தியிடம் வேண்டுகிறான். என்ன வல்லமை வேண்டும் பாரதிக்கு? பணம் வேண்டுமா? பொருளாதார வல்லமையா கேட்டான்? அல்லது ஏதாவது செல்வங்கள் கேட்டானா? அல்லது ஏதாவது ஆடம்பரங்கள் கேட்டானா? இல்லை. அவன் கேட்டது இந்த மண்ணை உவிப்பதற்காக தனக்குள் இருக்கிற அந்த வல்லமையை கேட்டான், அந்த வீரியத்தை கேட்டான். எனக்கு தொடர்ந்து வீரியம் கொடு. யாருக்காக கேட்டான்? அவனுக்காகவா, அல்லது அவனுடைய இல்லத்துக்காகவா, அல்லது குடும்ப உறவுகளுக்காகவா? இல்லை, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்றான் பாரதி. என் வல்லமை எனக்கு வேண்டாம், இந்த மாநிலம் பயனுற வாழட்டும், நான் ஏழ்மையிலே இருந்து விட்டு போகிறேன் அல்லது இறந்து விட்டு போகிறேன் என்று மன ஒரு மன அகட் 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 விசாலத்தோடு பாடியவன் பாரதி. அந்த பாரதியை நினைக்கும் போது பாரதியின் இன்று நாம் நன்றாக இருக்கிறோம். இன்று புலமையும் வறுமையும் சேர்ந்து இருக்கவில்லை பெரும்பாலோரிடம். புலமையும் செழுமையும் நன்றாகவே இருக்கிறது. ஆனாலும் அன்றைய காலகட்டத்தில் நமக்காக பெரிய கருவூலத்தை உருவாக்கி நம்மிடையே கொடுத்து விட்டு போனவன் நம்முடைய பாட்டுப்புலவன் பாரதி. அந்த பாரதியின் நினைவாக இன்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா வரவேற்பை மிக சுருக்கமாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு சுருக்கமாக பேசி பழக்கமில்லை. ஆனால் இன்று நான் மாற்றப்பட்ட மாப்பிள்ளையாக தான் இங்கே இருக்கிறேன். வரவேற்புரை நிகழ்த்த வேண்டியிருப்ப இருந்தவர் அவ்வை நடராஜன் ஐயா அவர்கள், அருள் நடராஜன் ஐயா அவர்கள். என் இதயத்தில் எப்பொழுதுமே அவ்வை நடராஜன் ஐயா இருப்பதால் அவர் பெயர் தன்னாலே வந்துவிட்டது. அருள் நடராஜன் ஐயா அவர்கள். அருள் ஐயா பேசினால் அது அதனுடைய சுவை வேறு. அந்த உச்சத்தை என்னால் தொட தொட முடியாது. ஆனால் அவரை எண்ணிய எண்ணிய வகையில் அந்த வகையில் உங்களிடம் சில சொற்களை நான் கூற விரும்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் அவர் வரவேற்கிறார் என்று எண்ணுகிறேன். அவருக்கு என்னுடைய மனவார்ந்த வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடுதல் தலைமைச் செயலராக இருப்பவர், ஆணையாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையாளராக இருக்கும் அவர் இன்றைய நாளில் பணிச்சுமைகளின் காரணமாக சற்று தாமதமாக வருவதாக தெரிவித்திருக்கிறார். இன்று சிறப்புரையாற்ற அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. உங்கள் முன்னே ஒரு குத்து விளக்காக அமைந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். நல்ல இளமை இன்றைக்கும். அதற்கு காரணம் அவருடைய சொல் வளமை. சொல்லின் அவருக்கு சொ சொல்லரசி என்று யாரோ அழைத்தார்கள். சொல்லரசி மட்டுமல்ல, அவர் நாவரசி. அவருடைய பட்டிமன்றங்கள் அரங்கங்களில் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருப்பது ஒரு புறம், இந்த யூடியூப் தளத்தில் நாம் பார்த்து கொண்டிருந்தது வேறு புறம். அத்தனை சுவைகள், அத்தனை ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டால் அன்றைய காலத்தில் அனல்வாதம் புனல்வாதம்லாம் நாம் செய்தோம். இன்றைய காலத்தில் எதிர்வாதம் செய்வதற்கென்றே பிறந்தவர் இவர். முடிக்கணுமா? பக்கத்தில் நிற்கிறீங்க. அந்த எதிர்வாதங்கள் மிக மிக நம்மையே அந்த அரங்கத்திற்குள் கட்டி போட்டுவிட்டு அரங்கம் முடிந்து விட்டால் கூட நம்மால் எழுந்து போக முடியாது. அந்த மாதிரி நான் நானே சொல்கிறேன் என்றால் நான் பட்டிமன்றம் பேசுபவன் அல்ல. ஆனால் பட்டிமன்றம் என்று சொல்லிவிட்டால் பாப்பையா தலைமையில் இந்த அம்மையா அம்மையாரின் அந்த சுவையான அந்த சொற்கள், அவர் சற்று நிமிர்ந்து நிமிர்ந்து பேசுவதெல்லாம் அந்த உடல் மொழி என்பார்கள். அந்த உடல் மொழி யாருக்கும் எவ எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான அந்த உடல் மொழியை இன்று அவர்கள் இன்று உங்கள் முன் நிகழ்த்தவிருக்கிறார். திருமதி பாஸ் பாரதி பாஸ்கர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பவர் பத்மபூஷன் திரு ஆர் தியாகராஜன் அவர்கள். இந்த மகாகவி இந்த ஸ்ரீராம் பாரதி கலை இலக்கிய கழகத்தின் தலைவர். ஒரு ஆண்டு கூட விடாமல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். கோவிட் காலத்தில் மட்டும் ஓராண்டு தவறியது. ஆனால் அதற்காக அவர் விட்டு வைக்கவில்லை. அடுத்த ஆண்டு ஆறு பேருக்கு விருது கொடுத்து விட்டார். அந்த உள்ளம், திறந்த உள்ளம், அந்த கருணை உள்ளம், அந்த தாய் உள்ளம், அது அது அதோடு சேர்ந்து பாரதியின் மீது அவர் வைத்திருக்கும் உண்மையான பற்று, அந்த பற்று விடாமல் அவர் பற்றி கொண்டிருக்கிறார். பற்றை விடைய விடு விடுக என்கிறார் பா திருவள்ளுவர். ஆனால் இந்த பற்றை அவர் விடுவதில்லை. அடுத்து இதன் தலைவராக இருப்பவர், இந்த இலக்கிய கழகத்தின் தலைவராக இருப்பவர் ஜி சுந்தரேசன் ஐயா அவர்கள். அவரை முப்பது ஆண்டுகளாக அவரோடு என்னுடைய பயணம் தொடர்கிறது. அவரை பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் அவருடைய நிகழ்வுகளில் நான் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கெட்டி வருகிறது. அந்த வகையில் கலைமாமணி விக்ரமன் ஐயா இருந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீராம் நிறுவனத்தோடு சேர்ந்து பல போட்டிகளை நிகழ்த்தினார்கள். அப்பொழுது நானும் அவரோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக் கொண்டிருந்தேன் முப்பது ஆண்டுகளாக. இன்று இந்த நிகழ்ச்சியில் திரு ஜி சுந்தரேசன் ஐயா அவர்கள், நீங்கள் பொன் வை பொன் வைத்த இடத்தில் பூ வைக்க முடியுமா? அவ்வை அருளையா நிகழ்த்த வேண்டிய வரவேற்புரையை நீங்கள் நிகழ்த்துங்கள் என்றால், இது வந்து முன்பின் நான் த தயாரிக்கப்பட்டதல்ல. ஆனால் உங்கள் முன் இந்த வரவேற்புரையை எளிமையாக நிகழ்த்துகிறேன். இந்த நிகழ்வில் நாம் பாரா நாம் பாராட் பாராட்டுபவர்கள் மூன்று மூவர். திரு ப பெருமாள் அவர்கள், திருமதி கஸ்தூரி ராஜா அவர்கள், திரு ராஜ்கண்ணன் அவர்கள். இந்த மூவருமே ஒவ்வொரு தளத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள், ஒவ்வொரு தளத்தில் சாதனைகளை செய்து கொண்டிருப்பவர்கள். இவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. என்னுடைய அருமை நண்பர் பா பாலசாண்டிலன் அவர்கள் அவருடைய சிறப்பு இயல்புகளை உங்கள் முன் வழங்குவார்கள். அந்த பணியை நான் ஏற்றுக்கொள்ள இங்கு நான் விரும்பவில்லை. இங்கே இணைய ஒளியும் ஒலியும் பதிவு செய்ய திரு நம்பி அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவு செய்கிறார் கலைமாமணி யோகா அவர்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக குறித்த நேரத்தில் இரவு பகலாக உழைத்து இந்த நூலையும் உருவாக்கி, ஔவையின் சிந்தனை சிந்தனை புதையல் என்கிற நூலையும் உருவாக்கி கடுமையான உழைப்பில் இந்த நிகழ்ச்சியை இங்கே நிகழ்த்தி கொடுக்கிறார் பொன்னேரி பிரதாப் அவர்கள். அவரையும் வரவேற்று உங்கள் முன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.